அனைவருக்கும் வணக்கம். pg trb 2025 exam எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் ஒரு யூனிட்டுக்கான கம்ப்ளீட் ரிவிஷன் பிளான் நம்ம எப்படி செய்யலாம், அப்படி ரிவிஷன் செஞ்சோன்னா முழு மதிப்பெண் பெறுவது எவ்வாறு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது போல் முதல்ல பிளானிங் வந்து ரொம்ப முக்கியம். திட்டமிடுதல் இல்லாத எந்த செயலும் ஒரு முழுமையான வெற்றியை நமக்கு கொடுப்பதில்லை. அதனால் நாளைக்கு என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத முதல் நாள் இரவே நம்ம வந்து முடிவு செய்யணும். அப்படி முடிவு செஞ்சுட்டா மட்டும்தான் நம்மளுடைய மைண்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிடும். நம்ம தாமதப்படுத்தணும்னு நினச்சா கூட நம்ம மைண்டு வந்து நம்மளை தட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கான டார்கெட் வந்து இன்றைக்கி நிறைய இருக்குது. அதனால் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளார வர வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் தயவுசெய்து பிளானிங் பண்ணி அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ளார ஏற்படும். அதே போல் நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து படிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த இடைவெளி அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒரு டாபிக் முடிக்கிறோம், முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் சிறிது இடைவெளி கொடுக்கணும். அந்த இடைவெளியில் நம்ம அந்த டாப்பிக்கில் என்னென்னலாம் படித்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் வந்து நமக்குள்ளார செஞ்சு பார்த்துடுறோம். அடுத்த டாபிக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அது முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிறிய இடைவெளி, அதில் இப்போ ரெண்டாவது டாபிக் என்னவோ அதை வந்து ஒரு முறை ரீகால் பண்ணிவிட்டு மொதல் டாப்பிக்கும் ரெண்டாவது டாப்பிக்கும் சேர்த்து ஒரு முறை வந்து ரீகால் பண்ணணும். அடுத்தது மூன்றாவது டாபிக் வந்து நம்ம சிறிய இடைவெளிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி படித்து முடிச்சிருவோம். மூன்றாவது டாபிக் வந்து ரிவிஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் முதல் டாபிக், ரெண்டாவது டாபிக், மூணாவது டாபிக், இந்த மாதிரி வந்து ஒரு ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு ரிப்பீட் ரிவிஷன் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு, நான் சொன்னல ஒரு யூனிட்டில் வந்து ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுறது எப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ரிப்பீட் ரிவிஷன் கொடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மார்க் வந்து உறுதியாகும். சரிங்களா? அதனால் முடிந்த அளவுக்கு ரிப்பீட் ரிவிஷன் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு எந்தெந்த நேரங்கள்லாம் கிடைக்குதோ அந்த நேரங்கள்லாம் நீங்கள் படிப்பதற்கு பயன்படுத்திக்கணும். இப்போ நாள் முழுவதும் நம்ம வந்து படித்து முடிச்சிடுறோம். அன்று இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி அன்றைய நாள் முழுவதும் நம்ம என்ன படித்தோமோ ஒரு முறை வந்து நம்ம ரிவிஷன் பண்ணி பார்க்குறோம். அதே போல் இன்னொரு முக்கியமானது, இந்த ஹிண்ட்ஸ் எடுத்து படிக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏதாவது கிறுக்கி எழுதி பாருங்க, ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு எழுதி பார்த்தோம்னா அதில் ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அதில் அந்தோடைய ஒரு ப்ளஸ் வந்து உங்களுக்கு எப்போ தெரியும்னா தேர்வன்றைக்கு நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்து அது கொடுக்கும். அதனால் ஹிண்ட்ஸ் எடுத்து படித்து பாருங்கள். அதே போல் ஹிண்ட்ஸ் எடுக்கும்போது முடிந்த அளவுக்கு ஒரு 4-5 பக்கங்களுக்குள்ளார ஒரு யூனிட்டுக்கான ஹிண்ட்ஸ் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து எந்த நேரத்துலையும் நம்ம எடுத்து டவுட் வந்தால் பார்த்துக்கிற போல் இருக்கணும். அந்த ஹிண்ட்ஸில் பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்தெந்த பகுதிகளெலாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கோ அந்த மாதிரியான டாபிக்ஸு, அந்த மாதிரியான கண்டென்ட் மட்டும் நம்ம உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கணும். உங்களுடைய ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்கக்குள்ள நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்குள்ளார கொடுக்கும். அப்போ எல்லாருமே இந்த ஹிண்ட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் படிக்கக்குள்ளே எடுக்கணும். உங்களுக்கு எந்தெந்த பகுதிகள்லாம் நினைவுபடுத்தி பார்க்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அந்த பகுதிகளையாவது நீங்கள் சுருக்கமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டால் போதும். ஏன்னா அது அவங்க மற்றவங்க யாரும் பார்க்க போகிறதில்ல. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டவுட் வருதோ அப்போ அந்த பேப்பர் எடுத்து பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம அந்த ஹிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம முதல் நாள் இரவு வந்து அன்றைய நாள் முழுவதும் படித்ததை நம்ம ஒரு முறை ரீகால் பண்ணி பார்த்துட்டு தூங்குறோம். சப்போஸ் ரீகால் பண்ணும்போது நமக்கு ஏதாவது ஒரு கான்செப்ட் மறந்து போனாலோ இல்லை மறந்துருச்சு அப்படின்னா சரி நாளைக்கு பார்த்துக்கலாம்னு நினைக்கவே கூடாது. அந்த நாளை அப்படிங்கிறது யாருக்குமே அந்த மாதிரி எண்ணமே வரக்கூடாது. உடனடியாக எடுத்து எந்த டவுட் வருதோ அதை எடுத்து பார்த்துட்டு அதை வந்து உங்களுக்கு வந்து திருப்தியானதுக்கு அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிடலாம். அதே போல் இரண்டாவது நாள் நம்ம முதல் நாள் எப்படி ஷெட்யூல் சொன்னோமோ அதே போல் நாளைக்கு நம்ம நாளைக்குள்ளார இந்த டாபிக் வரைக்கும் முடிக்கணும் நம்ம பிளான் பண்ணிட்டு தான் தூங்குறோம். அடுத்த நாள், அதாவது இரண்டாவது நாள் அதிகாலையில் நம்ம எழுந்திருக்கும் போது முதல் நாள் முழுவதும் என்ன படித்தோமோ அதை வந்து ஒரு கிளான்ஸ் வந்து ரீட் பண்ணிவிட்டு, ரொம்பலாம் டைம் எடுத்துக்க வேணாம், சும்மா ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்தாலே போதும். பார்த்துட்டு நம்ம இரண்டாவது நாள் நம்ம ஷெட்யூல் படி ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அன்றைய நாள் முழுவதும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அந்த டாபிக் வைஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வரோம், ரிப்பீட் ரிவிஷனும் கொடுத்துக்கிட்டே வரோம். இரண்டாவது நாள் இரவு வந்து இரண்டாவது நாள் முழுவதும் படித்ததை ஒரு ரீகால் பண்ணுறோம். அதில் ஏதாவது டவுட் வந்துன்னா எடுத்து பார்த்துக்கிறோம். அதன் பிறகு முதல் 2 நாட்களும் படித்ததை சேர்த்து ஒரு முறை ரிவிஷன் பண்ணிக்கிறோம். இதே போல் ஒவ்வொரு நாட்களும் நம்ம இதே ரிப்பீட் ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே போல் இப்போ நம்ம வந்து ஒரு யூனிட்டை வந்து 4 நாட்களுக்குள்ளார முடிக்கணும் நம்ம ஒரு திட்டமிடுதல் வந்து செய்கிறோம். இந்த 4 நாட்களில் முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு இது, அந்த 4 நாட்களுக்குள்ளார தான் முடிக்கணும். 4 நாட்களை தாண்டி போயிடக்கூடாது. இந்த 4 நாட்கள் அப்படிங்கிறது 3.5 நாளில் நம்ம முடிக்கலாம், 3 நாட்களில் கூட முடிக்கலாம். அதெல்லாம் யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான். நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் 3.5 நாளில் முடிக்கிறதும் 3 நாளில் முடிக்கிறதும் நம்ம கிட்ட இருக்குது. யாரால் அந்த மாதிரி நம்ம திட்டமிடுறதுக்கு முன்னாடியே முடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டோடு படிக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் கவனக்குலைவு இல்லாமல் படிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் திட்டமிடுறதுக்கு அந்த நாட்களுக்கு முன்பே கம்ப்ளீட் பண்ண முடியும். கம்ப்ளீட் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு கம்ப்ளீட்டான ரிவிஷன் வந்து செய்ய முடியும். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த விருப்பார்வம் மற்றும் மகிழ்ச்சியோடு படித்து பாருங்க. நீங்கள் விருப்பார்வம் மற்றும் மகிழ்ச்சியோடு படித்து தேர்வெழுதி அந்த வாங்கக்கூடிய மதிப்பெண்களுக்கும், வெறும் தேர்வு நோக்கத்தோடு படித்து தேர்வெழுதி வாங்கக்கூடிய மதிப்பெண்களுக்கும் அந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதனால் விருப்பார்வம் மற்றும் மகிழ்ச்சியோடு படிச்சிங்கன்னா, நான் சொன்னது போல் நம்ம 4 நாட்கள் திட்டமிடுறோமா, 3 நாட்களுக்குள்ளார இல்லை 3 நாட்களுக்குள்ளார நம்மளால் படித்து முடிக்க முடியும். நம்ம ஏற்கனவே நாட்கள்லாம் படித்தாச்சு. நான் சொல்கிறது நீங்கள் திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அதற்கு முன்பாகவே நம்ம வந்து படித்து முடிக்க முடியும். விருப்பார்வம் மற்றும் மகிழ்ச்சியோடு படிங்க. அடுத்த சரி, நம்ம எல்லாத்தையும் படிச்செல்லாம் முடிச்சிட்டோம்.
இப்போ நம்மளை நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும்னு நான் சொல்லுவேன். எப்படி நம்ம ஏதாவது ஒரு சென்டரில் வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுமா? அப்படிலாம் கிடையாது ஒன்றும். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இருக்குங்கள, அது வந்து எனக்குள்ளார ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்திச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். எப்படி ஒரு யூனிட்டை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து எல்லாமே ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டோம். ரிவிஷன் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம்தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது எடுத்த உடனே ஃபஸ்ட் யூனிட்லேயே வந்து உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஏதோ ஒரு யூனிட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி 100% எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி 100% தெரிஞ்சதுன்னா அடுத்த முறை வந்து அலட்சியமாயிடக்கூடாது. எனக்கெல்லாம் அப்படி 100%லாம் தெரியல, ஒரு 70% தான் கரெக்டாக தெரிஞ்சுது. நான் இத்தனை முறை ரிவிஷன் பண்ணியுமே எனக்கு ஒரு 70% தான் தெரிஞ்சுது. மீதி 30% வந்து இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் எனக்குள்ளார இருந்தது. இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது என்னால் சரியான முறையில் சொல்ல முடியல. நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம தப்பு என்னன்னு இப்போ கண்டுபிடிச்சிட்டோம்னா அடுத்தடுத்த யூனிட்ல வந்து நம்ம குறைச்சிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் என்கிட்ட இருக்கிற மெட்டீரியலோ என்கிட்ட இருக்கிற புக்ஸை வந்து நான் பார்த்தேன். நம்மக்கிட்ட இருக்கிறதுலேருந்து தானே மறுபடியும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓ, இந்த கண்ணோட்டத்தில் இப்படிலாம் வினாக்கள் கேட்பாங்க அப்படிங்கிறது எனக்கு அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கக்குள்ள எனக்குள்ளார ஒரு ஐடியா வந்து கிடைச்சிது. ஏன்னா அந்த ஐடியாவை நான் அடுத்தடுத்த இதில் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். சரிங்களா? குறை வந்து வந்துருச்சு. அந்த குறை வந்து மீண்டுமே எனக்கு வந்து வரவே இல்லை. அதுதான் வந்து ஒரு நான் உங்ககிட்டே சொல்லிகிட்டே இருக்கேன், எல்லாருக்குமே மிஸ்டேக்ஸ் வருவது இயல்பு தான். ஆனால் அந்த மிஸ்டேக்ஸ் வந்து மறுபடி மறுபடி வரவே கூடாது. அப்படி வந்தால் நம்மளால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வந்து வாங்க முடியாது. வேலைக்கு வர்றதுலேயும் கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம். சரிங்களா? அதனால் நம்ம அந்த யூனிட் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோம். ஒரு 30% தெரியல, இல்லை 40% தெரியல, இல்லை 50% தெரியல, சந்தோஷப்பட்டுக்குங்க. மறுபடியும் ஒரு தடவை வந்து ரீட் பண்ணுங்க. நீங்கள் பார்க்கக்குள்ள ஓ, இந்த டாபிக் வந்து இப்படியும் மாற்றி கேட்கலாம், இந்த ஆங்கிள்லையும் நம்மளுக்கு வந்து கொஷின் கேட்கலாம். அப்போ நம்ம படிக்கக்குள்ள ஒரு சில இடத்துலலாம் வந்து இதெல்லாம் ஒரு முக்கியமானதா அப்படிங்கிறத நம்ம விட்டுட்டு போயிருக்கலாம், கொஞ்சம் அலட்சியமாக போயிருப்போம். அப்போ நம்ம எதையுமே அலட்சியமாக விடக்கூடாது. நல்லா எந்த பகுதியிலையுமே ஒமிட் பண்ணாமல் படிக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து நிறைய கற்றுக்கலாம். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரே நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அடுத்த இப்போ நான் சொன்னேன்ல 70% தான் எனக்கு தெரிஞ்சுது, 30% தெரியலன்னு சொன்னேன். அப்படியே ரெண்டாவது யூனிட் நான் படித்து முடிச்சுட்டு பார்க்கக்குள்ள எனக்கு வந்து ஒரு 20% தான் கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. எனக்கு ஃபுல்லாக டவுட்டாக இல்லை, கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. அடுத்து அப்படியே மூணாவது யூனிட் படிக்கக்குள்ள 15, 10, 9, 8, 7 முடிந்த அளவுக்கு என்னுடைய தவறுகள் எல்லாத்தையுமே நான் கம்ப்ளீட்டாக என்னுடைய மேஜரில் அந்த 10 யூனிட்ஸை படிக்கிறதுக்குள்ளாரே சரி பண்ணிக்கிட்டேன். நான் நினச்சது போல் தேர்வு எழுதும்போது எனக்கு தெரிந்த வினாக்களில் ஒரு வினா கூட தவறில்லாமல் நம்ம விடையளிக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய இலக்காக வச்சுருந்தேன். நான் அதே என்னுடைய இலக்கை வந்து என்னால் அடைய முடிஞ்சுது. ஏன்னா நம்ம தான் ஏற்கனவே தவறெல்லாம் செஞ்சிட்டோம். அந்த தவறு வந்து மீண்டும் வரக்கூடாது. எனக்கு தெரிந்த வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட ஏற்படாத வகையில் நம்ம தேர்வு எழுதிட்டாலே போதும், என்னுடைய வெற்றி கண்டிப்பாக உறுதி செஞ்சிருவோம் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. நான் உங்ககிட்டயும் அதான் சொல்கிறேன், தவறுகள் வருவது இயல்பு. ஆனால் அந்த தவறை மீண்டும் மீண்டும் வரவே கூடாது. நம்மளை நம்ம வந்து சுய பரிசோதனை செய்து கொண்டு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பிஜி ஸ்டூடெண்ட் ஆகுவது உறுதி. அதனால் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பினை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. எந்த தகவல் உங்களுக்கு கிடைச்சாலும் அதை வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான எண்ணம் இருந்தால் நம்மளால் எதையும் சாதித்து காட்ட முடியும். அதனால் சூழ்நிலைகளை ஒருபோதும் காரணம் காட்டாமல், ஏன்னா நமக்கு இனிமேல் தான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பிரச்சனைகள் வர வர நம்ம இன்னும் மேலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து இன்னும் வந்து படிப்பதற்கான ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்திக்கணுமே தவிர டவுன் ஆகிடவே கூடாது. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை தான் நம்மளை அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொண்டே போகும். அதனால் உங்கள் மீது மிகுந்த தன்னம்பிக்கை வைத்து தொடர்ந்து முன்னேறுங்கள். அடுத்தவர்களை பற்றி வந்து யோசிக்கிறத விட்டுருங்க. நமக்கு அதை பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு வந்து டைமும் இல்லை. முழுவதுமாக படிப்பின் மீது, முதுகலை ஆசிரியர் தேர்வின் மீது கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராவது உறுதி. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஏன்னா என்னுடைய இலக்கு நீங்கள் தேர்வெழுதக்கூடிய எல்லாருமே அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இலக்கு. கண்டிப்பாக அது வந்து நிறைவேற தான் போகுது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.